Hi friends, weight loss day 7 பார்க்குறோம். திங்கட்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஹாப்பியாக இருந்தது. இனிமே வெயிட் செக் பண்ணல மறந்துட்டேன் அப்படின்ற காரணம் சொல்லக்கூடாது. அலாரம் வச்சாவது வெயிட் செக் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கே போகணும். வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு ஜீரக தண்ணி குடிக்க கிளம்பியாச்சு. காலையில் ஜீரகத்தை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக தேன் கலந்து குடிச்சிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் காஃபி டீ குடிக்கிறது இல்லை. ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி அதை விட்டுட்டேன். அதே மாதிரி ஈவினிங் டயத்துலேயும் விட்டுறணும்னு நினச்சிட்ருக்கேன். அந்த சர்க்கரை உள்ளே போகலைனாலும் அது சம்மந்தப்பட்டு வேறு ஏதாவது சாப்பிட்டு உள்ளே போயிடுது. என்ன பண்ணுறதுன்றது தெரியல. குடித்து முடிச்சுட்டு பசங்களுக்கு லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்ய போயிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பணியாரம், தேங்காய் சட்னி, கொஞ்சமாக சின்ன சின்ன சின்னதாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு கேரட் துருவி போட்டு பணியாரம் ஊற்றி பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டுட்ருக்கா. அடுத்த கீடு பையனுக்கு ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றி கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. சைடில் வெண்டைக்காய் வறுவல் பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு தேங்காய் சாதமும் வெண்டைக்காய் வறுவலும் தான் செஞ்சுருந்தேன். அவங்க விருப்பப்படுற மாதிரி தான் கேட்குற மாதிரி தான் செஞ்சு கொடுக்குறோம். சாப்பிட்டு வர்றதும் வராததும் அவங்க கையில் தான் இருக்குது. சூப்பராக இருந்தது பணியாரம். லைட்டாக மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ லன்ச் ரெடியாக இருக்குது, பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். லஞ்சு பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், வெண்டைக்காய் வறுவல், ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள், புட்டு உருண்டை. ஏதாவது ஒரு வகையில் இனிப்பு உள்ளே போயிருதுன்னு சொன்னேன் பாருங்கள், அதுக்கு காரணம் இந்த புட்டு உருண்டை தான். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கிறது, முழுசாக எடுத்து சாப்பிட்றது கிடையாது. பயமாகவும் கிடக்கு, இதை சாப்பிட்டா என்ன ஆகுமோ அப்படின்றது மாதிரி. அதனால சாப்பிடவும் பயமாக இருக்குது. லன்ச் பேக் பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பப்பாளி பழம் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. பப்பாளி பழம் முந்தா நாளே கட் பண்ணி வச்சது தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். காலையில் எழுந்ததும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சில்னஸ் போயிருச்சு. அப்புறமா கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பப்பாளி பழம் நாட்டு பழமாக வாங்கி சாப்பிடுங்க, விதையுள்ள பழமாக வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போயெல்லாம் அதிகபட்சம் விதையுள்ள பழமே கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அப்படின்றது தெரியல. அதே சமயம் நாட்டு பழம் கிடைச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. பொம்பளை பசங்களுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்து பழக்குங்க. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது சம்மந்தப்பட்டு ஒரு 2-3 விஷயமாவது நம்ம கண்ணுக்கு தட்டுப்படும். அது மாதிரி தான் நானும் எனக்கும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்டதே நம்ம கண்ணில் தட்டுப்பட்டுகிட்டே இருக்குது. ஒரு நோட்டீஸும் இந்த கார்டும் கொடுத்தாங்க. எனக்கு இதை பார்க்கவுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுனால தான் இது ஓயாமல் நம்ம கண்ணில் படுதோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம தான் வெயிட் லாஸில் இருக்கோம்ல, கவலைப்பட தேவையில்ல அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க போயாச்சு.
லன்ச்சு மீதம் இருந்த வெண்டைக்காயை புளி குழம்பு வச்சுட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி வச்சிட்ருக்கேன். நல்லா அரிசியை கொஞ்சமாக நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நிறையா தண்ணி வச்சு கொதிக்க வச்சதுக்கப்புறம் அரைச்ச அரிசியை போட்டு நல்லா வேக வச்சிட வேண்டியதான். கெட்டியமாக வர்ற வரைக்கும் வேக வச்சுட்டேன். கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும்போது நிறுத்தினாலே அது வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆயிரும். இப்போ நமக்கு கஞ்சியும் ரெடி. அத்திப்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். அதை எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கஞ்சி ரெடி. இப்போ நம்ம லஞ்ச் சாப்பிட்ற வேண்டியதான். கருப்பு கவுனி கஞ்சி, காலையில் வச்சுருந்த வெண்டைக்காய் வறுவல், இதுதான் என்னோடய லஞ்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. கருப்பு கவுனி கஞ்சி ஸ்டார்டிங்கில் குடிக்கும்போது பிடிக்காது, அது ஒரு மாதிரியாக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் குடிச்சு குடிச்சு பழகிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து பிடிச்சிக்கும். ஹெல்த்தியானது எதுவுமே நமக்கு வந்து பிடிக்காது, நம்ம பசங்களுக்கும் பிடிக்காது. ஆனால் அதில் தான் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்கவா போகிறோம்? ஆனால் சாப்பிட்டு தானே ஆகணும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப உதவி பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல, ஆனால் இன்றைக்கி நான் வந்து 2 நேரம் சாப்பிட்டேன். வெண்டைக்காய் பொரியலோடு வச்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸில் நமக்குன்னு தனியாக எதுவும் வாங்க தேவையில்ல. எல்லாருக்கும் வாங்குறத பகிர்ந்து நாம் சாப்பிட்டாலே நாம் வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் ஒருத்தரும் சாப்பிட மாட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சாப்பிட்டா தான் உண்டு. லஞ்செல்லாம் சாப்பிட்டு பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டோம். அவங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க பசங்க. மணி 6க்கு மேலே ஆயிடுச்சு. காலையில் சாயந்தரம் படம் போட்டிருந்தாங்க சன் டிவியில், கிழக்கு சீமை. அதை பார்த்துட்டு தான் முடித்த முன்னாடி தான் இங்கே வாக்கிங்கே வந்தேன். இன்னும் பாருங்கள், சூரிய பகவான் என்ன வீசு வீசிகிட்ருக்காருன்னு, வெயில் பளிச்சுன்னு லைட்டு போட்டு விட்ட மாதிரி இருக்குது. 10,000 ஸ்டெப்பு முடிச்சுட்டு வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. எக்ஸசைஸ் செய்யலை, டயட் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துருச்சு, வாக்கிங்கும் வந்துருச்சு. ஆனால் இந்த எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு மட்டும் மனசே வர மாட்டேங்குது. ஆனால் காலையில் வெயிட் மிஷினில் ஏறி நின்று பார்க்கும்போது மட்டும் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அப்படி வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? எல்லாம் ஒழுங்காக இருந்தால் தான் நமக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. அப்பப்போ தண்ணி நல்லா குடிங்க, டெய்லியும் சொல்லிகிட்ருக்கோம். நல்லா தூங்குங்க. கருப்பு கவுனி கொஞ்சம் இருந்தது அந்த கஞ்சி, அதில் கொஞ்சமாக தயிர் ஊற்றி கஞ்சி இதையும் குடித்தாச்சு. 2 நேரம் இதை குடித்தா நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. எக்ஸ்ட்ரா இருக்கேன்ட்டு நான் வந்து குடிச்சிட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு சாதாரண ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த பொருளில் இவ்வளோ கலர் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்ல தெரியாது. ஏதோ நான் சாப்பிட்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆக்டிவிட்டி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த இலையெல்லாம் ஒட்ட வச்சு பிள்ளையார் உருவத்தை கொண்டு வந்தேன். ஆனால் இது வந்து பிள்ளையார் உருவம் மாதிரி தெரியுதா என்னன்றது தெரியல. கடைசியில் பொட்டு வச்சு மேட்ச் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி என்னென்ன செஞ்சேன் அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன். அதுதான் நான் வந்து உங்கள்கிட்டையும் காமிக்கிறேன்.
மார்னிங் ட்ரிங்க் ஜீரக தண்ணி, காலை உணவு பப்பாளி, மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மேங்கோ, மதிய உணவு கஞ்சி கருப்பு கவுனி கஞ்சி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடையாது. நைட் உணவு கருப்பு கவுனி கஞ்சி தயிர் சேர்த்தது. இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாளும் வெயிட் செக் பண்ணதையும் எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். எத்தனை நாள் போக போகுது அப்படின்றது தெரியல. எழுதி வச்சுட்டு சாப்பிட்டா மாறிடும். அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு எழுதி வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.